எது எப்படின்னா இந்த அம்மா உணவகத்தை முதல்ல நிப்பாட்டுங்க. முதல்ல அம்மா உணவகத்தை முதல்ல நிப்பாட்டு முதல்ல. அது ஒரு மயிர் வேணாம். அது என்ன உணவகம் போடுறீங்க நீங்க? என்ன உணவகம் போடுறீங்க? இங்க போய் பாருங்க. இங்க உருப்படியா வந்து எங்க பார்த்தாலும் அன்னதானம் தானே. எல்லாத்தையும் சோத்து முண்டமாக்குறதா நாட்டுல? உழைப்பு திறனே குறைஞ்சு போச்சு நாட்டுல. எதுக்கு எடுத்தாலும் தள்ளுபடி. இருக்கிறத சொரப்போடு, இந்த குழம்பு வாங்கிக்க, போய் தூங்கு, கரண்ட் புல்லு பிரி, அது பிரி, இது பிரி, பசு பிரி, மாசம் ஆயிரம் வாங்கி. இது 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 லட்சணமாக்கும். இது நாடு ஆளக்கூடிய லட்சணமாக்கும். இதுக்கு பெரிய அரசாங்க வருமானத்தை ஆளு கூட பிரிச்சு கொடுத்துட்டு போனா இதுக்கு தேவையில்லையே. இதெல்லாம் என்ன நிர்வாகம் பாக்குறீங்க? என்ன கட்சி? இதுக்கு வந்து ஒரு கோடி பேருக்கு வேட்டியை கட்டிட்டு தெரியாது, வெக்கம் இல்லாம ஒவ்வொரு கட்சியிலையும். வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுறேன். அதிமுக தேர்தல் அறிக்கையை ரொம்ப படு பயங்கரமா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அங்கங்கே தொகுதி தொகுதியா போய் எடுத்து மொத்தமா ஒரு தேதி சொல்லி வெளியிடாம தினம் தினம் ரெண்டு ரெண்டு நாளைக்கு இருக்கா மூணு இப்படி வெளியிட்டுக்கிட்டே இருக்கார். என்ன காரணம்னா அவருக்கு வரக்கூடிய இன்டிமேஷன் அடிப்படையில் அவராக ஓய்வூதியத்தை கூட்ட போறாரு முதலமைச்சர் அப்படின்னு சொன்னா இவர் நான் கூட்டுங்கிறது. அவர் வீடு கட்டி கொடுக்க போறார், இவர் நான் வீடு கட்டி கொடுக்க போறேன் அப்படிங்கிறாரு. அவர் பெண்களுக்கு பஸ்ஸில் விட நான் ஆண்களுக்கு பஸ்ஸு ஃப்ரீ அப்படிங்கிறாரு. ஆக மொத்தத்தில் போட்டிக்கு போட்டி, எகனைக்கு முகனை. எது சரி, எது செய்யணும், எது செய்யக்கூடாது, எது மாநிலத்தை வளர்க்கும் வளர்க்காது அப்படிங்கிறத விரிவாக சொல்றதே இல்லை. அவர் என்ன செஞ்சாரோ அது கூடுதலாக நான் தள்ளுபடி, அவர் இது செய்யலையா அதை நான் தள்ளுபடி, இப்படி சொல்லிக்கிட்டே போறாங்க ரெண்டு பேரும் மாறி மாறி. அவரையே எதிர்க்க ஆளுங்கட்சிக்காரங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டே எடப்பாடி பழனிசாமி போறாரு ஒழிய இவர் அறிவுக்கு எதையும் சொல்றாப்புல இல்லை. இவர் அறிவுக்கு அஞ்சு வருஷம் நாடு, நாலு வருஷம் நாடு ஆண்டிருக்காரு, பத்து அஞ்சு வருஷம் எதிர்கட்சி தலைவராக இருந்திருக்காரு. இனி யாரும் புதுசாக ஒரு கருத்து சொல்ல வேணாமா? புதுசாக ஒரு விஷயம் அறிவுல ஒதுக்க வேணாமா? இருக்க இருக்கிற ஆள் பூரா மண்டையில ஒன்றும் கிடையாது. இருக்கிற எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க, எத்தனை மந்திரியா இருக்கீங்க, ஒண்ணுமே கிடையாதா? ஸ்டாலினை பார்த்து பொச்சு பின்னாடியே போகணுமோ? அவர் என்ன செஞ்சிருக்காரு, அவர் என்ன செய்யறாரு, இதா தெரியும். உங்களுக்கு அறிவே இல்லையா? உங்க அறிவுல இருந்து எடுங்கய்யா பதில. தேர்தல் அறிக்கைன்னா உங்க அறிவுல இருக்கணும். நாட்டில் உள்ள ஜனங்களை பார்க்கணும், ஏழை ஏழை எதை விரும்புறான்னு பார்க்கணும், பணக்கார எதை விரும்புறேன்னு பார்க்கணும், கார் ஓட்டி எதை விரும்புறேன், டாக்ஸிக்கார எதை விரும்புறான்னு பார்க்கணும், விவசாயி எதை விரும்புறான்னு பார்க்கணும், இப்போ பேங்கில் கடை வாங்குறேன் எதை விரும்புறேன்னு பார்க்கணும். இதெல்லாம் விரும்பாம அவர் என்ன சொல்றாரு போட்டி. கல்வி கடன் தள்ளுபடி. நேற்று வந்து கல்வி கடன் பூரா தள்ளுபடி. கல்வி கடனை எப்படி தள்ளுபடி பண்ணுறது? அதுக்கு முதல் எவ்வளோ எத்தனை வருஷத்துல கல்வி கடன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க முதல்ல அதை சொல்லுங்க. முதல்ல ப சிதம்பரம் காலத்துலேருந்து கல்வி கடன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கல்வி ஒரு ஒரு நம்ம ஊர் பேங்கில் போய் கேளுங்க, ஒரு ஐஓபியில் ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய பேங்க்ல போய் கேட்டிங்கன்னா கல்வி கடன் அஞ்சு கோடி ரூபா ஆறு கோடி ரூபா வரும். வருஷத்துக்கே அஞ்சு கோடி ஆறு கோடி ரூபா வருது ஒரு பேங்க்ல ஒரு வருஷத்துக்கு. நீங்க சொல்ற கதையை கேட்டால் பதினஞ்சு வருஷம் தங்கு வர அந்து போகும் நாடு, பூட்டிட்டு போக வேண்டியது. சொசைட்டி பேங்க் சொசைட்டி நினைச்சீங்களா? பல சொசைட்டி இழுத்து மூடுற மாதிரி தேசிய மயமாக்கல் வங்கி மூடுறதா, இழுத்து மூடுறதா? நான் கேட்கிறேன், எப்படியா தள்ளுபடி பண்றது? எதை எடுத்தா தள்ளுபடியா? வாயை திறந்தா தள்ளுபடி. எதை வளர்க்குறாப்புல இல்லை, அனைத்தையும் அழிக்கிறதுக்கு திட்டமா என்ன? ஒண்ணு கடன் வாங்கியிருக்கான்ல, அவனுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து அவன் கடனை அடக்கி வைக்கணும். வேலை வாய்ப்பு வர்ற வரைக்கும் நீயா வட்டி கட்டணும், கவர்மெண்டா வட்டி கட்டணும்ல. எவனும் வட்டி கட்டுறது இல்ல. மொத்தமா தேர்தல் வரும்போது அஞ்சு வருஷம் எரிச்சா போயிட்டு அடிச்சு விட்டுறது ஓங்கி, நான் அதை கட்டுறேன், இதை சரி இதை சரி. அஞ்சு வருஷம் நீங்க வட்டி கட்டியிருக்கணும். நீங்க ஆட்சியில இருக்கும்போது அஞ்சு வருஷம் நீங்களாவது வட்டி அதுக்கு இறங்கி கட்டியிருக்கணும். நான் வரும்போது சூழ்நிலை வரும்போது நானே கட்டுறேன், மாணவர்களுக்கா நான் கட்டுறேன். அவங்க உருப்படியா வேலை வேலைக்கு போகும்போது அவங்க கட்டுவாங்க. அது வரைக்கும் நான் சூரட்டி ஏற்றுக்கிட்டு நீங்க சொல்லணும். இதை விட்டு விட்டு சும்மா அஞ்சு வருஷத்துக்கு இருக்கா பத்து வருஷத்துக்கு தூங்கி எந்திரிக்கிறது. அதை வந்து நான் கல்வி கடன் நான் ரத்து பண்ணுவேன், இதை ரத்து பண்ணுவேன். அதுக்கு பணம் ரத்து பண்ணலாம், பணம் அதுக்கு வழி. பொது பணத்தை எடுத்து இங்கே ஓட்டு போக்குவரத்து எப்படி கட்சி பொது பணத்தை தூக்கி போட்டு இடத்துல போக்குவரத்து எப்படியா போச்சு, நாடு எப்படியா போச்சு? அது மாதிரி பொது பணத்தை தூக்கி வங்கியை பேங்க் அடைச்சுட்டா எப்படி இருக்கும்? நீங்க அடைக்க போறதுல அது வேற விஷயம். நான் பொதுவா சொல்றேன், நீங்க தள்ளுபடி பண்ணிட்டீங்க, பேங்குடைய நிலைமை என்ன? பூட்டிட்டு போறதா? இப்போ பணம் போட்ட பூரா ஐம்பது தானா? இப்பயே நல்லா இருக்கக்கூடிய பேங்கிலேயே ஒரு பெட்டி கடை வைக்கணும்னு கேட்டா ஒரு இருபத்தாயிரம் கூடியான்னு கேட்டா ஆறு மாதம் அலைய போறேன். நீ உங்க போக்குல போனா செவர்ல ஒட்டி விட்டுருவேன், பேங்க் யாரும் வராதே, எங்கிட்ட வழி இல்லை, எங்களை கட்டி போட்டு அடிச்சாலும் சல்லி பைசாக்கு வழி இல்லைன்னு எட்டியே ஒட்டிடுவேன். உங்க பே உங்க போக்குக்கு போனோம்னா, எல்லாருடைய போக்கு போனோம்னா இப்பெல்லாம் பேசாதீங்க. இப்பெல்லாம் நல்லா நாடை நிர்வாகம் பார்க்குற நல்லா ஒசத்தி பேசுங்கப்பா. தேர்தலை ஆட்சி ஆளணும் பிடிக்கிறது, ஆட்சியை பிடிக்கணுங்கிறது தப்பு இல்லை. ஆனா தேர்தல் அறிக்கை கரெக்டா இருக்கணும், மக்கள்கிட்ட நான் நீதி நேர்மையா இருக்கணும். எடப்பாடி பழனிசாமி இப்பெல்லாம் அறிக்கை விடக்கூடாது. குண்டாக்க மண்டாக்க போட்டுக்கிட்டு இதை ஓட்டு வாங்கணும், நம்ம ஆட்சிக்கு வந்தா போதும், குறுக்கு வழி நெடுக்கு வழி பறந்து போய் ஆட்சி பிடிக்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாதெல்லாம். அப்புறம் ஒரு யோசிக்கிறாங்களாம். என்ன யோசிக்கிறாங்கன்னா, பிராந்தி கடையை மது விலக்கு கொண்டு வந்துடலாமான்னு யோசிக்கிறாங்களாம். மது விலக்கு அறிக்கை கொடுத்துருவோமா? ரெண்டாவது கோரிக்கை எடப்பாடி பழனிசாமியா ரெண்டாவது கோரிக்கையில வருது. மது விலக்கு பூர்ண மது விலக்கு கொண்டு வந்தா என்ன? உன்னை பூர்ண மது விலக்கு கொண்டு வந்து ஏற்கனவே ஸ்டாலினால செயல்படுத்த முடியல. நம்ம சொன்னா நம்ப மாட்டாங்க. திருப்பி இன்னொன்று தடவை சொன்னோம்னா சரி சரி நேரம் குறையும் அப்படின்னு சொன்னோம்னா ஜெயலலிதா காலத்துல செஞ்சது ஜெயலலிதாவும் அதை நிறைவேற்ற முடியல. எல்லாமே ஓடிக்கிட்டே இருக்கு. இப்போ நம்ம என்ன செய்யலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. மது விலக்க ஒன்று ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான் அதை ஒரு கடையை திறக்க போறோம்னு ஒரு அறிக்கை விட போறாங்க பாருங்க. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான் நான் கடையை திறப்போம், மற்ற நேரங்கள் பூரா பிராந்தி கடையே இருக்காது அப்படின்னு அறிவிக்க போறாங்க. சொல்லிட்டு ஒன்றிய செயலாளர்கிட்ட நீ வாட்டுக்கு வீடாமை, அதிமுக ஒன்றிய செயலாளர் நீ வாட்டுக்கு வித்துக்கிட்டு, கிளை செயலாளர் நீ வாட்டுக்கு வாங்கி பிராந்தியை மாத்தி நீ வாட்டுக்கு வித்துக்கிட்டு, எவன் கேட்டாலும் நான் பாத்துக்கிறேன். எப்படி இது கடையை திறந்து வைக்கலாம்ல? இது கடையை திறந்து வைக்கலாம்லையா? இருபத்தி நாலு மணி நேரம் கடை ஒன்றும் குறை துறை. என் கருத்து அதே. எல்லா கடையிலும் சே சேன்னு ஓடிக்கிட்டு இருக்கு. பன்னெண்டு மணி காலையில பதினோரு மணிக்கு திறக்கிறிய, பன்னெண்டு மணிக்கு பதினோரு மணி பன்னெண்டு மணி திறந்து பத்து மணிக்கு அடைச்சு போறிய. ஆனா எல்லா நேரத்தும் பிராந்தி சரளமா எல்லா இடத்தையும் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. காக்கா பறக்காத இடத்துல பிராந்தி கிடைக்குது. காக்கா பறக்காது அந்த இடத்துல, ஆனா போனா பிராந்தி பாட்டில் கிடைக்குது. இருபத்தி நாலு மெட்ராஸ்ல இருபத்தி நாலு எப்ப போயிருந்தாலும் குடிக்கலாம். இதெல்லாம் எப்படி நடக்குது? எல்லாம் ஆக வச்சு தானே நடக்குது. இல்லாம லஞ்சம் லாவணியை கொடுத்தா நடக்குது. அப்ப இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்ப ரெண்டு மணி நேரம் தான் கடை இருக்குமோ போய் பேசுவாங்க. ரெண்டு மணி நேரத்தை கடையை விட்டுட்டு எல்லா சரக்கும் இங்கே இறக்கிடுவாங்க. போலி எல்லா சரக்கும் இங்கே இறக்கி ஒன்றிய செயலாளர் வை, நகர செயலாளர் வை, அதிமுக இருக்கக்கூடிய கட்சிக்காரன் பூரா பிராந்தி வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. பிராந்திக்காரன் தான் அரசுக்கு நட்டம் வந்துடும். நல்ல வேறு மாதிரி இங்கிட்டு சொல்லிவிட்டு இங்கிட்டு லாப நட்டத்தை இங்கிட்டு பாத்துக்குருவாங்க. ஆக மொத்தத்துல சுத்தமாவே எனக்கு இந்த தேர்தல் அறிக்கை மேலே எனக்கு நம்பிக்கையே சுத்தமாவே குறைஞ்சே போச்சு. சுத்தமாவே குறைஞ்சு போச்சு. எது எப்படின்னா இந்த அம்மா உணவகத்தை முதல்ல நிப்பாட்டுங்க. முதல்ல அம்மா உணவகத்தை முதல்ல நிப்பாட்டு முதல்ல. அது ஒரு மயிர் வேணாம். அது என்ன உணவகம் போடுறீங்க நீங்க? என்ன உணவகம் போடுறீங்க? இங்க போய் பாருங்க. இங்க உருப்படியா வந்து எங்க பார்த்தாலும் அன்னதானம் தானே. எல்லாத்தையும் சோத்து முண்டமாக்குறதா நாட்டுல? உழைப்பு திறனே குறைஞ்சு போச்சு நாட்டுல. எதுக்கு எடுத்தாலும் தள்ளுபடி, இருக்கிறத சோற போடு, இந்த குழம்பு வாங்கிக்க, போய் தூங்கு, கரண்ட் புள்ள பிரி, அது பிரி, இது பிரி, பசு பிரி, மாசம் ஆயிரம் வாங்கி. இது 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 லட்சணமாக்கும். இது நாடு ஆளக்கூடிய லட்சணமாக்கும். இதுக்கு பெரிய படிப்பெல்லாம் படிச்சுட்டு வர தேவையே இல்லையே.
படிச்சுட்டு வர தேவையில்லையப்பா. பெரிய பொருளாதார நிபுணர், அங்கே அமெரிக்கால படிச்சு லண்டன்ல படிச்சு அவர் அதை படிச்சாரு இதை படிச்சாரு, செய்ய வேண்டிய தேவையே இல்லையேப்பா. அரசாங்க வருமானத்தை ஆளு கூட பிரிச்சு கொடுத்துட்டு போனா இதுக்கு தேவையில்லையே. இதெல்லாம் என்ன நிர்வாகம் பாக்குறியா? என்ன கட்சி? இதுக்கு வந்து ஒரு கோடி பேருக்கு வேட்டியை கட்டிட்டு தெரியாது, வெக்கம் இல்லாம ஒவ்வொரு கட்சியிலையும் அதுக்கு தள்ளுபடி பண்றாரு, இதுக்கு தள்ளுபடி பண்றாரு. எப்படா தள்ளுபடி ஆகும்னு இப்ப சொசைட்டில போய் தினம் தினம் ஒவ்வொரு சொசைட்டிலையும் போய் நூறு பேர் கட்டுக்கிட்டு இருக்கான். போங்க ஒவ்வொரு சொசைட்டிலையும் சொசைட்டில தள்ளுபடி பண்ண ஆக போதாம்ல, கில்லர்கிட்ட போறது, சொசைட்டிட்ட போறது, ஒவ்வொருத்தையும் ஒரு போய்கிட்டு வந்துகிட்டே தான் இருக்கானே ஒழிய உருப்படியா நம்ம கடை வாங்கியிருக்கோம், நம்ம கட்டணும். அந்த எண்ணம் யாருக்குமே போடுறது இல்லை. கடை வாங்கியிருக்கான், நம்ம தான் கட்டணும். நம்மளுக்கு தள்ளுபடி, அதை கேள்வி கேட்கிறான்ல, என்ன காரணம்? தள்ளுபடி ஆக போகுது, தள்ளுபடி ஆயிருங்கிற நோக்கத்திலேயே கடை வாங்குறேன். அப்ப எப்படி உனக்கு சேமிச்சு கட்டுவேன் கடனை? உனக்கு எப்படி கடன் கட்டுவேன்? பேங்கா இருந்தாலும் உனக்கா இருந்தாலும் அப்படித்தேன். படிச்ச கல்வி கடன் வாங்கியிருக்கான்ல, அவன் ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஏன் உனக்கு கல்வி கடன் கட்ட மாட்டேங்கிறேன்? என்ன காரணம்? என்னைக்கு இருந்து தள்ளுபடி ஆக போற நோக்கத்திலே கடை வாங்கியிருக்கேன், அதே கட்ட மாட்டேங்கிறேன். வழி இல்லைன்னு கிடையாது, அவன் நினைச்சா கட்டலாம். மாணவர்கள் நினைச்சா கட்டலாம், கொஞ்சம் கொஞ்சமா கட்டலாம், நூறு நூறாயிரம் கட்டலாம், கட்ட மாட்டேங்கிறான். என்ன காரணம்? நீ தள்ளுபடி ஆயிரும்னு அவன் நம்புறேன். அப்படி உன் நடவடிக்கை இருக்கு. உன் நடத்தையில அவன் எங்கனையா ஒரு இடத்துல சொதப்பீர்வே நினைக்கிறேன், கடை வாங்கினேன் போறான். ஒரு லட்சணம் இங்க வந்து நிக்குது. என்ன ஆகும்? வாங்கின இப்ப எல்லாத்துக்கும் பிரி பிரின்னு கொடுத்தா பேங்கு நடக்கிறதா இல்ல நாடு நிர்வாகம் பார்க்க இழுத்து போட்டு மூடிட்டு போறதா எல்லாத்தையும்? இது தப்பு. சலுகை கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன், எதிர்கட்சிக்காரன் எந்த கட்சியா இருந்தாலும் சரிதான், சலுகை கொடுக்குறேன்னு சொல்லாத. நாடை வ வசதியாக்க நாடை ஆக்குவின்னு உருவாக்கு, வேலை வாய்ப்பை கொடுப்பின்னு உருவாக்கு, வாங்கு சக்தியை கூட்டுவேன் அப்படின்னு சொல்லு. இதை சொல்லுவியா அது இதுன்னு சொல்லிட்டு உங்களை பார்த்தாவே எரிச்சலாவலையா இருக்கு.